ஹாய், இந்த வீடியோவில் என்னோடய பேட்டர்னை வச்சு Princess cut with belt எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணலான்னு பார்க்க போகிறீங்க. நான் அந்த பேட்டர்னை அப்படியே வச்சு எந்த ஒரு எக்ஸ்ட்ரா அலவன்ஸும் கொடுக்காம நீங்கள் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் உங்களுக்கு எல்லாமே கரெக்டாக கொடுத்துருப்பேன். இந்த இதில் நான் லைனிங்கில் கட் பண்ணிட்டேன். அதை அப்படியே வச்சு நான் உங்களுக்கு மெயின் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணி காமிக்க போகிறேன். எப்படி எல்லாத்தையும் நான் ஜாயின் பண்ணுறேன்றதை பாருங்கள். பேக் பீஸு, ஒரு ஃப்ரண்ட்டு பீஸு, கீழே பெல்ட்டு, கை கை வந்து இதில் பஃப் வரப்போகுது.
இப்போது துணியை ரெண்டாக மடிச்சுக்கிட்டேன். மடிப்பு பக்கத்தை என்கிட்டே வச்சுட்டு நான் லைனிங்கில் கட் பண்ணியிருக்க பேக் பார்ட்டை எடுத்து வச்சு சுற்றிலும் கொஞ்சம் கேப் கொடுத்து நெக் இல்லை, ஓகேவா, நெக்கை கட் பண்ணலை, அப்படியே நான் வெட்டி எடுத்துக்கிறேன்.
இதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு அடுத்து துணியை பார்க்கலாம். துணியில் வந்து எனக்கு பார்டர் இருக்குது. இந்த பார்டர் எனக்கு வேண்டாம். ஸ்லீவில் வந்து நான் பஃப் வைக்க போகிறேன். அதனால் எனக்கு ப்ளீட் ப்ளீட்டாக வைக்கும்போது எனக்கு பார்டர் தெரிய போகிறது கிடையாது. அதனால் அதை வெட்டி எடுத்துடுறேன். இதே மாதிரி இந்த துணியில் சேலையோட துணி ஒரு சாண்டல் கலர் கிளாத்து, பைப்பிங் எது வைக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சேலையில் இருந்த கிளாத்துன்றனால சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இப்போ நான் தனியாக கட் பண்ணி எடுத்துடுறேன். ஏன்னா அது வெட்டும் போது அப்புறம் கை வெட்டுறது முன்னாடி வெட்டும் போது டிஸ்டர்பாக இருக்கும்ல, அதனால அதுலேயும் கொஞ்சம் துணி விட்டு கட் பண்ணி எடுக்கிறேன். ஓகேவா?
நான் எப்போவுமே லைனிங்கை தான் கரெக்டாக கட் பண்ணுவேன். மெயின் கிளாத்தை கொஞ்சம் கூட கட் பண்ணிப்பேன். அப்போ தான் நம்ம தைக்கும் போது லைட்டாக நகண்டாலும் நமக்கு வந்து துணி பத்தாமல் போயிடாதுல. அதனால பெல்ட்டுக்கு நான் ஷேப் கொடுக்க மாட்டேன். அதனால் அப்படியே எடுத்து வச்சுக்கிட்டேன். இதை ஃபுல்லாக நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணலான்னு பார்க்கலாம். நீங்கள் பேட்டர்னே வாங்கலைனாலும் எப்படி எல்லாத்தையும் அட்டாச் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறீங்க. ப்ளஸ் இதில் ஃப்ரண்ட்டு ஃபினிஷ் பண்ணும்போது டாட்டில் வெளில தெரிகிற மாதிரி, தையல்லாம் வெளியே தெரியுற மாதிரி ஒரு பக்கமும், தையல் வெளியே தெரியாமல் ஒரு பக்கமும் நான் ஸ்டிச் பண்ணி காமிக்க போகிறேன்.
இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பேக் பார்ட்டை எடுக்கிறேன். துணியோட ரைட் சைட் போட்டால் வெளியே தெரியும்ல, அந்த பக்கத்துக்கு மேலே இந்த லைனிங் கிளாத்தை வைக்கிறேன். கரெக்டாக சென்டரில் வச்சுக்கோங்க. எப்பயும் ஸ்டிச் பண்ணுற மாதிரி தான். நம்ம இந்த இடத்துல அரை இன்ச்சு தையல் கொடுத்துருக்கோம். இதை நான் இப்படி கூட வைக்கிறேன். இந்த இருக்கா, இதுலேயே இப்போ நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். ஊசியை குத்தி திருப்புறேன். ஊசியை குத்தி திருப்புறேன்.
தச்சுட்டேன்னா தச்சதுக்கப்புறமா எக்ஸஸாக இருக்கிறத வெட்டுறேன். எக்ஸஸாக இருக்கிறத வெட்டினேன்னா வெட்டினது இது அப்படியே திருப்ப முடியாது. திருப்பினோன்னா நமக்கு சுருக்கம் வரும். இந்த இடத்துல இப்படி டேர்ன் ஆகுதுல்ல, அந்த இடத்த ஒரு கட் கொடுக்குறேன். அப்படியே அங்கங்கே ஒரு கட்டு. இந்த மாதிரி மூளை இருக்குல்ல, அங்கனக்குள்ளெல்லாம் கரெக்டாக ஒரு கட் கொடுக்கணும் இந்த இடத்துலலாம். அப்போ தான் திரும்பும்போது நல்லா திரும்பும். தையலை கட் பண்ணிடாமல் தையலுக்கு முன்னாடி வரைக்கும் லைனிங்லேயே ஒரு தையல். சரி, இதையும் இப்படி வச்சுக்கிறேன். வச்சுட்டு நல்லா குத்தி திரும்ப அப்படியே. ஓகேவா? ஓரத்துல ஒரு ஸ்டிச்சு போட்டாலும் சரி, நம்ம லேஸ் அட்டாச் பண்ண போகிறோம். அதனால நல்லா ஒரு தையலே நான் ஒரு கால் இன்ச்சு தள்ளியும் போட்டுக்கிறேன். சுற்றிலும் லைனிங்கும் மெயின் கிளாத்தும் நகராமல் இருக்கிறதுக்கு ஒரு தையல் போட்டுக்கலாம். கீழே அந்த ஒன்றரை இன்ச் மடிச்சு தைக்க போகிறேன். ஃபஸ்ட் எடுத்தோன்னா குட்டியாக ஒரு ஃபோல்ட் பண்ணி ஒரு தையல் போட்டுக்கிறேன். ஏன்னா பொஃப்னு இருக்குது. இதை மடக்கி இப்படி மடக்கும் போது ஏற்றி இறக்கிற வாய்ப்பு இருக்குது. அதனால நான் லைட்டாக ஒரு மடக்கு மடக்கிட்டு
நீங்கள் பேட்டர்ன்லேயும் கரெக்டாக அந்த ஒன்றரை இன்ச்சை மார்க் பண்ணி ஒரு கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டு ஃபஸ்ட்டு ஒரு கால் இன்ச்சை ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிவிட்டு அடுத்து அந்த ஒன்றரை இன்ச்சு மூடிட்ட இடத்துல ஒரு கோடு போட்டிருப்பீங்களா, அந்த கோடு அளவு நம்ம மடித்து தைக்கணும். இவ்வளோ தான். நேராக மட்டும் மடிச்சு தைச்சோம். கரெக்டாக அந்த ஒன்றரை இன்ச்சு மட்டும்தான் மடித்து தைக்கணும்.
அடுத்து டாட் பிடிக்க போகிறோம். எனக்கு எனக்கு லைட்டாக தெரியுது டாட்டு. ஓகேவா? இந்த இடம்ன்ற தெரியுது, தெரியுதா? இங்கேயும் தெரியும். என்ன பண்ணணும்னா எப்போவுமே டாட் பிடிக்கும்போது இந்த இடம் இருக்குல்ல, சென்டர் போர்ஷனை நான் இப்படி பிடிக்கிறேன். பிடிச்சிட்டு இப்படி திருப்பினதும் ஒரு நேரம் இப்படி இருக்கும், ஒன்று இங்கே இருக்கும், ஒன்று இங்கே இருக்கும். நம்ம அப்படியே கொண்டு போய் தச்சோம்னா தச்சதுக்கப்புறம் இது எப்படி இருக்குன்னா வி மாதிரி இருக்கும், நல்ல ஃபினிஷிங் இருக்காது. நம்ம என்ன பண்ணணும்னா இது ரெண்டும் இப்படி இல்லாமல் நேராக வைக்கிறீங்க. வச்சுட்டு இங்கேயும் அதுக்கேற்றாப்புல சரி பண்ணிவிட்டு, ஓகேவா, இங்கே நேராக இருக்கணும். அதுக்கப்புறமா அரை இன்ச்சில் அப்படியே தைக்க போகிறோம்.
ஒரு பேக் ஸ்டிச் கொடுத்து ஸ்டார்ட் பண்ணுறேன். கொஞ்சம் நூல் விட்டு கட் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த பக்கம் பண்ணவா? இப்படி இருக்குது. நான் கரெக்டாக இப்படி பிடிக்கிறேன். பிடிக்கும்போது ரெண்டையும் சேமாக வைக்கிறேன். வச்சு இப்படி எடுக்கிறேன். எடுத்துட்டு இந்த தெரிய நகலாமல் இப்படி பிடிச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்மளோட ஹாஃப் இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு இப்படி தைக்க போகிறோம். ஒரு கட்டு தையல் தச்சு கொஞ்சம் நூல் விட்டு கட் பண்ணுறேன். ஒட்டு கட் பண்ணல, தெரியுதா? இவ்வளோதான். பேக் பார்ட்டோட வேலை முடிஞ்சிருச்சு. இதை நான் தனியாக எடுத்து வச்சுட்டு ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு போகிறேன். ஃப்ரண்ட் பார்ட்டில் ஃபஸ்ட்டு இதை எடுக்கிறேன், சென்டர் போர்ஷனை. இப்போ நான் ரெண்டு லைனிங் கிளாத்தை வச்சு அதுக்கு மேலே லைனிங் கிளாத்தை மெயின் கிளாத்தில் வச்சு இப்படி கட் பண்ணியிருக்கேன். நெக் வந்து கரெக்டான ஷேப்பில் வெட்டலாம். ஆனால் கொஞ்சம் கேப் இருக்குது. நான் இப்படி தச்சு திருப்புற அளவு ஓகேவா? நம்ம பேக் அளவு இப்படி சமமாக இருக்கணும்னு இல்லை, நமக்கு துணி இல்லை. அதனால இப்போ நான் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி இவ்வளோ கொஞ்சம் இருந்தால் போதும். இதே மாதிரி சதுரமாக இருக்கணும்னு கிடையாது. அதே மாதிரி இதை எடுத்து இப்படி ஒன்று வைக்கிறேன். இங்கன்னா அங்கே தான் நாச் கொடுக்காம இருக்கா. ஃபஸ்ட் நம்ம அந்த வேலையை பார்த்துடலாம். அப்போ தான் நெக்கு ஏற்றி இறக்கி இல்லாமல் இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த இடத்த கரெக்டாக மடிச்சுட்டு ஒரு குட்டியாக ஒரு நாச். இங்கேயுமே இந்த இடம் இருக்குல்ல, சமமாக இருக்கணும் தைச்சதுக்கப்புறம். இங்கேயும் ஒரு நாச் திருப்பிக்கிறேன். ரைட்டாக ஆப்போசிட் ஆப்போசிட்டில் இருக்கா? இப்போ இதை தைக்க போகிறேன். நெக்ஸ்ட் இந்த கையை இந்த கழுத்தை தைக்க போகிறோம். ஓகேவா? தச்சு நம்ம பேக் பார்ட் பண்ணோம்ல, எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை கட் பண்ணிட்டு அங்கங்கே கட் பண்ணி திருப்புறோம். அதே வேளை இந்த கழுத்தில் முடிக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்த சைடு எடுத்துக்கிறேன். இந்தாங்க எனக்குள்ள கட் கொடுத்தது தெரியுதா? இங்கேயும் இங்கேயும் இந்த வளைவில் இந்த ரவுண்ட்லேயே தைக்க போகிறோம். அப்படியே கட் பண்ணிக்கலாம். அங்கங்கே ஒரு கட் கொடுக்குறேன். தையலை கட் பண்ணிடக்கூடாது, தையலுக்கு முன்னாடி வரைக்கும் கட் கொடுக்கணும். திருப்புறேன். இதோட திருப்பி விடலாம், நமக்கு வெளியே எந்த தையலும் தேவையில்லை. ஓகேவா? நம்ம இந்த மாதிரி ஒரு சொர சொர துணியாக இருக்குல்ல, அதுலலாம் நம்ம பண்ணலாம், நல்ல ஃபினிஷிங் இருக்கும். இந்த இடத்த வந்து அப்படி விடலாம். ஓகேவா? இது இல்லை இந்த மாதிரி பஃப்னு இருக்கக்கூடாது. இல்லை ஒரு சில இந்த லைனிங் கிளாத் இருக்குல்ல, இதெல்லாம் தண்ணியில் போட்டதுக்கப்புறம் சுருங்குற மாதிரி இருக்கும். அப்போல்லாம் என்ன ஆகும்னா ஒரு மாதிரி இழுத்துட்டு இப்படி வரும், எட்டி பார்க்கும். அப்போல்லாம் இல்லாமல் எனக்கு போடும்போது எப்போவுமே நல்லா இருக்கும்னா ஒரு ஸ்டிச் கொடுக்கறதுல ஒன்றும் இல்லை. ஓகேவா? நம்ம வந்து பின்னாடி லேஸ் தான் வைக்க போகிறோம். அதனால் இப்படியே கூட விடலாம், அதனால பிரச்சனை இல்லை. இப்படியே இருக்கிற மாதிரி கூட வச்சுக்கோங்க. வெளியே எந்த தையலும் தெரியாமல் வேணும்னா அதோட விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா உள்ளே திருப்புறேன். திருப்பிட்டு அப்படியே இதுக்கப்புறமா இதே மாதிரி இன்னொரு சைடு நான் முடிக்க போகிறேன். அது அப்புறமா கூட தச்சுக்கலாமா? அதே மாதிரி இந்த சைடு எடுக்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ணோம், இதுலனா நல்ல பக்கம் போட்ட வெளியே திரும்பலாம், அதுக்கு மேலே லைனிங் கிளாத்தை வச்சு நம்ம உள்ளே தச்சு விட்டோம். ஆனால் இங்கே என்ன பண்ண போறோம்னா சைடில் வரக்கூடியதை ஸ்ட்ரைட்டாக நம்ம உள்ளே இருக்குள்ள ராங் சைடை வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணலாம். ஓகேவா? அதுக்கு இப்படி ஒன்றும் ராங் சைடு இப்படி ஒன்று வைக்கிறேன். ஓகேவா? ஆப்போசிட் ஆப்போசிட் வச்சுட்டு ராங் சைடு உள்ளே போகிற பக்கம் இதில் இந்த பக்கத்தில் ஒன்றும் இந்த பக்கத்தில் ஒன்றும் அப்படி அட்டாச் பண்ணிக்கிறேன். ஓகேவா? பண்ணிவிட்டு இதை நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு இதை கொண்டு வந்து இதோட ஜாயின் பண்ணலாம் அப்படி. ஓகேவா? இல்லைன்னா என்ன பண்ணலான்னா இங்கே இருக்குல்ல கரெக்டானலாம் ஃபஸ்ட்டு இதை நான் கட் பண்ணிடுறேன். எக்ஸ்ட்ராலாம் எதுவுமே இல்லாமல் லைனிங்கும் மெயின் கிளாத்தும் ஒரே அளவாக இருக்க மாதிரி கட் பண்ணிடுறேன். நம்ம த இந்த பிசுரெல்லாம் வெளியே தெரியும், நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி அதையும் நான் ஒரு பக்கம் பண்ணி காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு சைடாக எந்த எக்ஸ்ட்ரா கிளாத்தும் இல்லாமல் கட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? இதை நான் இப்போது இது வந்து அந்த சைடுக்குள்ளே ரைட்டாக இருக்கட்டும். இது இப்போ இதை வந்து யூஸ்வலாக நம்ம பண்ணுற மெத்தடில் பண்ணுவோம். இப்போ நான் ரெண்டையும் ஜாயின் பண்ணிட்டேன்னா அதே மாதிரி இதையும் சுற்றிலும் தச்சுட்டு இதுக்கு கீழே கொண்டு வந்து தைக்க போகிறேன். பிசுறு வெளியே தெரியும்ல, அது மாதிரி தைக்க போகிறேன். நார்மலாக இது ஈஸியாக ஸ்டிச் பண்ணி இதில் கட் பண்ணிவிட்டு இதை இதை இப்போ நான் ஜாயின் பண்ணணும். ரைட்டாக? இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, சரிதா, இதை நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். இப்போது இப்படி வைக்கிறேன். அரை இன்ச்சு நமக்கு தையலுக்காக மேலேருந்து வராமல் கீழேருந்து போங்க இப்படி. ஓகேவா? கீழேருந்து இப்படியே ஸ்டிச் பண்ணிக்கிட்டே போங்க. ஓகேவா? சேமாக வருமா அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இதை பாருங்கள், லைட்டாக இது கொஞ்சம் பெருசாக தெரியுது, சிறுசாக தெரியுது. லைட்டாக அப்படி இழுத்துக்கோங்க, அவ்வளோதான். ஓகேவா? இவ்வளோதான் முடிஞ்சுச்சு, இதோட வேலை முடிஞ்சுச்சு. இங்கே பாருங்கள், இந்த பிசுறு நமக்கு தெரியுது. ரைட்டாக? இந்த பிசுறு தெரியாமல் இருக்கணும்னா இந்த பக்கத்தை நம்ம அதுக்கு ஸ்டிச் பண்ணுவோம். ஓகேவா? இந்த பக்கத்தில் நான் இதை மட்டும் நான் தச்சுட்டு வரேன்.
இப்போது இதை வந்து நெக்கை மட்டும் ஃபினிஷ் பண்ணி சுற்றிலும் தச்சு எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன். ஓகேவா? இப்போ நான் இதை என்ன பண்ணியிருக்கேன், சரி சமமாக வெட்டியிருக்கேன். எதுவும் எக்ஸ்ட்ரா கிளாத் மெயின் கிளாத்தில் இல்லை. ஓகேவா? ஃபர்ஸ்ட் எடுத்து மெயின் கிளாத்தை எடுத்துக்கிறேன். மெயின் கிளாத்தை இப்படி வச்சு இப்படி தச்சு திருப்புறேன். ஓகேவா? நல்ல பக்கத்துலையே இதை வச்சு தைக்கிறேன். அதே மாதிரி பின்பக்கம் திருப்பிட்டு இது இருக்குல்ல, இதையும் கீழே இப்படி வச்சு தச்சு திருப்புறேன். அப்போ என்ன ஆகும், நமக்கு பிசுறு எதுவும் தெரியாது. ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்றா பண்ணலாம். ஃபஸ்ட் எடுத்து நான் இதை வைக்கிறேன். நல்லா அரை இன்ச்சில் அடுத்து அதே மாதிரியே கீழே இதை வைக்கிறேன். தெரியுதா? இதை வச்சு தச்சு திருப்புறேன். ஆ ஆ ஆ முடிஞ்சு. ஓகேவா? அம்முங்கனாப்பில் இருக்கும், டக்குன்னு பஃப்னு வராது. தெரியுதா? ஏற்றி இறக்கி எதுவும் இல்லை. இப்போ நான் திருப்பிட்டு கீழே தையலை போட்டு எடுத்துக்கணும். முடிஞ்சு.
இது வந்து பேட்டர்ன் வச்சு அப்படியே நார்மல் ஸ்லீவ் கட் பண்ணாமல் நான் கொஞ்சம் பஃப் ஸ்லீவ் வந்து எடுத்திருக்கேன், ப்ளீட்டட் பஃப்பு. அதனால இதை வந்து கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் தனி வீடியோவாக உங்களுக்கு நான் வேறு அப்லோட் பண்ணுறேன். இப்போ நான் வந்து நல்ல பக்கத்துக்கு மேலே லைனிங் கிளாத்தை வச்சு தச்சு கீழே அரை இன்ச்சு தையல் கொடுத்துருக்கேன்னா அதில் ஸ்ட்ரெயிட்டாக தைச்சு அப்படியே உள் பக்கமாக திருப்புறீங்க. திருப்பிட்டு சுற்றிலும் ஒரு தையல் போட்டு எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்லாம் கட் பண்ணிடுறேன். நம்ம இவ்வளோ நேரம் பேக் நெக்கு ஃப்ரண்ட் நெக்குக்கு பண்ணோம்ல, நல்ல பக்கத்து மேலே வச்சு தைச்சு உள்ளே திருப்பி விட்டு அதே வேலை தான் நம்ம கைக்கும் பண்ணுவோம். கைக்கு வந்து ப்ளீட்டை வந்து தனியாக கட்டிங் ஸ்டிச்சிங் எடுத்துகிட்டு இந்த வீடியோக்கு கீழேயும் லிங்க்.
எப்பவுமே பேக்கை நான் கீழே மடிச்சிடுவேன், இப்படி வச்சிருவேன், விரித்து வச்சிருவேன். வச்சுட்டு இதுக்கு மேலே ஃப்ரண்ட்டை வைக்க போகிறேன். ஃப்ரண்ட் வந்து நெக்கு எது ஆம் ஹோல் எது நமக்கு தெரியணும். கரெக்டாக நெக்கையும் நெக்கையும் இப்படி வைக்கிறீங்க. வச்சு தச்சு திருப்பினா நல்ல பக்கம் நல்ல பக்கம் வரணும். அடுத்து அதே மாதிரி இன்னொன்று எடுக்கிறேன், இப்படி வைக்கிறேன். ஃபஸ்ட்டு மேலே அரை இன்ச் தையல் கொடுத்துருக்கோமா, அந்த அரை இன்ச்சில் இப்போ நான் தைக்க போகிறேன்.
ஷோல்டர் தைக்கும் போது எப்போவுமே உள்ளேருந்து இப்படி வரணும், இந்த சைட்லேருந்து அங்கிட்டு போகக்கூடாது. ஓகேவா? அதே மாதிரி இதே வச்சுக்கோங்க. கை முன்பக்கம் குடஞ்சி விட்டினது, ப்ளீட்டெல்லாம் முன்னாடி பார்த்துருக்கா, இது முன்பக்கம், சென்டரு சென்டரு.
ஓகே, இப்போ நான் பெல்ட் அட்டாச் பண்ணணும். பெல்ட்டில் வந்து கொஞ்சம் நல்லா கனமாக இருக்கணும், ரஃப்பாக இருக்கணுன்றனால ரெண்டு கிளாத் வச்சுருக்கேன். ரைட்டாக? இப்போது கரெக்டாக வச்சுக்கலாம். இதை இப்படி வச்சு தான் நான் மெயின் கிளாத்தில் இந்த மாதிரி ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஒன்று எடுத்து இப்படி ஆப்போசிட்டில் வைக்கணும். ஓகேவா? லெஃப்டில் ஒன்று, ரைட்டில் ஒன்று. தைச்சதுக்கப்புறம் வரணும். இந்த கட் கொடுத்த இடம் ஹூக்குக்கு நேராக வரணும். அதை வச்சுட்டு நான் இப்படி வச்சுக்கிறேன். ஓகேவா? இந்த ரஃப்பாக வச்சுருக்கேன்னா இந்த கிளாத் நம்ம அப்புறமா கூட பார்த்துக்கலாம். இப்படி தான் நீங்கள் பெல்ட்டை அட்டாச் பண்ணணும். கையும் நான் இப்படி தான் எடுத்திருப்பேன். எடுத்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஒரு செட்டை நான் என்ன பண்ணுறேன், தனியாக சுருட்டி வச்சிடுறேன். ஓகேவா? இன்னொரு செட்டை எடுக்கிறேன். இந்த இருக்கா, நல்ல பக்கத்துக்கு மேலே லைனிங் வச்சுருக்கு. ஓகேவா? நான் உங்களுக்கு மேலே அந்த பட்டி அந்த இது ஜாயின் பண்ண போகிறல ஃப்ரண்ட் பார்ட், அதை ரெண்டையுமே ரெண்டு பக்கமாக பண்ணியிருக்கேன். ஒன்று விசு அந்த பிசிறு தர்ற மாதிரி, ஒன்று பிசிறு இல்லாமல் இன்விசிபிளாக பண்ணியிருக்கோம். அதே தான் கீழேயும் பெல்ட் உங்களுக்கு ஜாயின் பண்ண போகிறேன். ஒரு பக்கம் இன்விசிபிளாக இருக்க போது, ஒரு பக்கம் உள்ள அப்படியே பிசிறெல்லாம் தெரிகிற மாதிரி இருக்க போகுது. ஓகேவா? ஃபஸ்ட்டு நார்மலான இந்த சைடை பார்த்துக்கலாம். இந்த சைடு எங்கிட்டு வருது, இந்த சைடுக்குள்ளே தான். ஓகேவா? சும்மா பிசுரோட தெர்ற மாதிரி தைக்க போகிறல, அது இந்த பக்கம் தான். என்ன பண்ண போறீங்க, நல்ல பக்கத்து மேலே லைனிங்கை வச்சுட்டு அடித்து திருப்ப போகிறோம். ஓகேவா? இந்த எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை நான் என்ன பண்ணேன்னா இது ரெண்டுக்கும் கீழே வச்சிடுறேன். ஓகேவா? இவ்வளோதான். இப்போ இதை திருப்புறேன், அப்படியே உள் பக்கமாக திருப்பிடுறேன். சுற்றிலும் ஒரு அடி.
எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம் கட் பண்ணிட்டேன். இதை பிசுறு உள்ள இந்த பக்கத்தில் நான் அட்டாச் பண்ண போகிறேன். ஓகேவா? நல்ல பக்கம் நல்ல பக்கம் தைச்சதுக்கப்புறம் இப்படி வரணும். தூக்கி இப்படி வைக்கிறீங்க. இந்த இடம் ஸ்ட்ரைட்டாக இருக்குது, அதே மாதிரி இந்த இடமும் ஸ்ட்ரைட்டாக இருக்குது. ரெண்டையும் இப்படி சேமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த இடத்துல ஒரு ஸ்டிச்சு கொடுத்ததுக்கப்புறமா இதை இப்படி திருப்பணும். ஓகேவா? வச்சுட்டு பாருங்கள் எப்படி தைக்கிறேன்னு. தச்சுட்டு இந்த இடத்த ரெண்டையும் சேமாக வச்சு தச்சுட்டு அப்புறமா இதை திருப்பி கொண்டுட்டு வரேன். அரை இன்ச்சு தையல் கொடுத்துருப்போமா, அதிலே தைக்கிறேன். உள்ளே இந்த பிசுறு இருக்கா, அது வந்து இந்த சைடு பார்த்துருக்கணும், நம்மளோட இந்த சைடு ஹிப்பு பக்கம் தச்சுட்டு அப்படியே ரெண்டாவது தையல் போடுறதுக்கு முன்னாடி மேலேருந்து கையிலேருந்து நேராக பிடிச்சி பார்க்கணும். பார்க்கையில் லைட்டாக இந்த இடம் பெருசாக இருக்குது, தெரியுதா? நான் என்ன பண்ணணும்னா இந்த இதை நான் இங்கே இப்போ தச்சிருக்கணும், லைட்டாக மேலே ஏற்றி தச்சிருக்கேன்னா அதனால இருக்கும். நான் என்ன பண்ணணும், இன்னும் கொஞ்சம் கீழே இறக்கி தைக்கணும். இதை இங்கே சைடில் மட்டும் அப்படி பண்ணால் போதும். வச்சுக்கிறேன். ரெண்டாவது தையல் நம்ம கரெக்ட் பண்ணி போட்டுக்கிறோம். திரும்பவும் எடுத்து கையில் இருந்து கீழே வரைக்கும் பார்க்குறேன். இப்போ ஓகேவா? ஏற்றி இறக்கி இல்லையா, மேலேருந்து கீழே ஓகேவா? இதை பார்த்ததுக்கு அப்புறமா இப்படி வச்சு தைக்கிறோமா, இந்த பட்டியோட இந்த பிசுறு இருக்கா, இது ஃபுல்லாக கீழே போகிற மாதிரி வச்சுட்டு இதை மட்டும் எடுத்துட்டு ஒரு அமுக்கு தையல் போட்டுரும். இது நார்மலாக நம்ம பண்ணுற ப்ளவுஸோட ஃபினிஷிங். உங்களுக்கு இதுவும் தெரியுது. இதுவுமே கை ஜாயின் பண்ணும்போது இந்த சைடில் பார்த்து வச்சுருக்கேன், இங்கேயும் சைடில் பார்த்து வச்சுருக்கேன், தச்சு முடிச்சுட்டேன். Normal finishing. இப்போ நான் அடுத்தது இந்த பக்கத்தை எடுக்கிறேன். மேலே உங்களுக்கு இன்விசிபிளாக முடிச்சிருக்கேன். அப்போ இங்கேயும் அந்த பிசுறு வெளியே தெரியக்கூடாது. எடுத்து வச்சுருக்கேன் இந்த துணியை எடுக்கிறேன். ஃபஸ்ட்டு நமக்கு இந்த சைடுக்குள்ளது இப்படி வேணும்.
ஓகேவா? நான் என்ன பண்ண போகிறேன்னா, எந்த ஒரு ஏற்றி இறக்கியும் இல்லாமல் மேலே இந்த மூணு துணியும் சேமாக வெட்டுறேன். ஓகேவா? ஜாயின் பண்ண போகிறேன். அப்படியே கொண்டு போய் வெட்டிட்டேன்னா இந்த துணி என்ன பண்ணேன், இதுக்கு கீழே வச்சேன். ரைட்டா? இது நல்ல பக்கம். இதையுமே என்ன பண்ணணும்னா இதுக்கு கீழே தான் வைக்கணும். ஓகேவா? இந்த எக்ஸ்ட்ரா கிளாத்தை இந்த மெயின் கிளாத்தோட வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை இது கூட வச்சுக்கிட்டாலும் சரி. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இது ரெண்டையும் கூட ஒன்றா வச்சுக்கிறேன். இப்படி இது ரெண்டையும் நான் இப்படி ஒன்றா வச்சுக்கிறேன். அப்புறமா இதை மேலே வச்சுருக்கேன். நம்ம மேலே முடிச்சோம்ல, ரெண்டு துணியை ஜாயின் பண்ணிட்டு இன்விசிபிளாக தைக்கிறதுக்கு அதே தான் இங்கேயும் பண்ண போகிறோம். அப்படியே வச்சுக்கிறேன். இந்த லைனிங் பக்கம் இந்த லைனிங் வரணும் இப்படி. ஓகேவா? இதை இப்படி பிடிச்சிக்கோங்க, வெளிப்பக்கம் திருப்பிக்கோங்க. தைச்சதுக்கப்புறம் இப்படி வரணும். இதை பார்த்துட்டு இதை இப்படி வச்சுக்கோங்க. ஓகேவா? ரெண்டுக்கும் நடுவில் இந்த கிளாத்துக்கும் இந்த லைனிங்க்கும் நடுவில் இந்த ஃப்ரண்ட் பீஸ் போதும், அவ்வளோதான். வச்சுட்டு ரெண்டு ஃபஸ்ட்டு சேமாக வச்சு தைச்சோமா, இப்படி இந்த மூணு மூணையும் இந்த இடத்துல இப்படி சேமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த பக்கம் எவ்வளோ தைச்சோம், ஏன்னா ரெண்டு பக்கமும் இந்த இடத்த வந்து சேமாக தைக்கணும். இல்லைன்னா என்ன ஆகும்னா ஒரு பக்கம் பெருசாகவும் ஒரு பக்கம் சிறுசாகவும் போகும் அந்த கொக்கி தைச்சதுக்கப்புறமா. அதனால் இந்த பக்கம் எவ்வளோ இருக்குன்றதை நான் நோட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? இவ்வளவுக்கு இருக்குது, கரெக்டாக தைக்கணும். பிடிச்சிருக்க நான் மூணையும் மடிச்சுட்டு இதை கொண்டு போய் ஃபஸ்ட்டு இதை எப்படி திருப்ப, அதே மாதிரி தான் இதையும் இப்படி பண்ணணும். இந்த இடத்துல உயர்த்தி இறக்கி விடக்கூடாது, கரெக்டாக வச்சுட்டு இந்த பக்கம் வந்து இங்கே ஏதாவது ஏற்றி இறக்கி வந்தால் நம்ம கீழே மடிச்சு நான் தைக்கலை, அப்போ சரி பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ நான் ரெண்டாவது தையலும் போட்டுறேன். ஏன்னா நம்ம கீழே மடிச்சு தைக்கல, அதனால் தாராளமாக பண்ணலாம். திருப்புறதுக்கு முன்னாடி அங்கங்கே கட் கொடுக்கணும். ஏன்னா ரெண்டு துணி இப்படி தச்சு தச்சிருக்கோமா, இந்த இடம் வளைவாக இருக்குமா, திரும்ப அது ஒவ்வொரு நேரம் சுருக்க சுருக்கமாக இருக்கும். திருப்புறமா டாப் ஸ்டிச்.
அப்புறமா ஷோல்டரில் இருந்து கையை நேராக பிடிச்சிட்டு சைடில் தைக்கிற மாதிரி பிடிக்கணும். அப்படி பார்க்கையில் கரெக்டாக நம்ம கட் கொடுத்த இடம் தெரியுதா? அந்த இடத்த எப்படி நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த சைடு வேலை முடிஞ்சுச்சு. இப்போ இந்த சைட்லையுமே இந்த பக்கம் ஃபஸ்ட்டு ஒன்று தைச்சிட்டு அந்த சைடை நீங்கள் ரெண்டையும் சேமாக வச்சுக்கணும். இப்படி நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நோட் பண்ணிவிட்டு இதை நம்ம மடிச்சு தைக்க போகிறோம். அவ்வளோதான். ஃபஸ்ட்டு குட்டியாக ஒரு ஃபோல்டு, உள் பக்கத்துக்கான ஃபினிஷிங் டன். ஓகேவா? இப்போ அந்த கை தைக்கிற மாதிரி நேராக வச்சு தைக்கணும். கையில் இப்போ தைச்சிட்டோம்னா நீங்கள் லேஸ் எதாவது அட்டாச் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால இங்கே நான் லேஸ்க்கு ரெடி பண்ணிவிட்டு வரேன். ஓகேவா? முடிச்சிட்டேன்னா முடிச்சதுக்கப்புறமா சைடில் நல்ல பக்கம் வச்சுட்டு ஒரு நேர் தையல் போட போகிறேன். ஓவர்லாக் மிஷின் இல்லாதனால இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணுவோம். ஃபினிஷிங் நல்லாவே இருக்கும். எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை தையலை ஒட்டி கட் பண்ணிடணும், அவ்வளோதான். முடிஞ்சா அதுக்கப்புறமா உள்ள ஒரு கால் இன்ச்சு போயிருச்சு, இங்கே ஒரு கால் இன்ச்சு, உள்ள ஒரு கால் இன்ச்சு போயிருச்சு, இங்கே ஒரு கால் இன்ச்சு இருக்குது, அரை இன்ச்சு ரைட்டா? இப்போ இங்கேருந்து ஒரு முக்கால் இன்ச்சு நான் மார்க் பண்ணணும். ரெண்டு இன்ச்சு தையலுக்காக கொடுத்துருக்கேன். அந்த ரெண்டு இன்ச்சில் கால் இன்ச்சு உள்ளே போயிடுச்சு. அதனால என்ன பண்ணேன், இங்கேருந்து இங்கே முக்கால் ஒன்னே முக்கால் இன்ச்சு மட்டும் நான் மார்க் பண்ணேன். ஓகேவா? அடுத்து இங்கே இந்த கட்டிங் இருக்கும், இதுல இருந்து அப்படியே இந்த கட்டிங்கை ஃபாலோ பண்ணிவிட்டு இங்கே நமக்கு தேவையான அளவு வந்து ஆறரை இன்ச்சு நேராக வச்சுட்டு ஆறரை இன்ச்சு மார்க் பண்ணுவோம். இதிலிருந்து அப்படியே இப்படி போகும். இப்படி தைக்காமல் சும்மா ஸ்ட்ரைட்டாக அந்த பக்கத்தை உள் பக்கத்தை இப்படி எடுத்துட்டு உள் பக்கத்தை இப்படி எடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணலான்னா இங்கேருந்து இங்கே ரெண்டு இன்ச்சை மார்க் பண்ணி தைச்சிங்கன்னா போதும்.
இந்த பக்கத்துக்கு நம்ம பிசுறு இல்லாமல் முடிச்சிருக்கோமா, அதே மாதிரி எப்பயும் நார்மலானா சும்மா அப்படி உள்ளே எடுத்துகிட்டு ரெண்டு இன்ச்சு இங்கேருந்து இங்கே மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாக தைச்சிடலாம். ஓகேவா? அது எனக்கு இப்போ தைச்சி காமிச்சேன்னா இந்த துணி எனக்கு அப்படியே குத்து கொச கொசனால அப்படி தைக்கலை. நல்லா பக்கத்தையே எடுத்து ஓவர்லாக் மாதிரி ஃபினிஷ் பண்ண போகிறேன். சைடு வேலை முடிச்சதுக்கப்புறம் நம்ம கொக்கி பட்டிக்கு வரலாம். வருது பண்ணால் இதை கீழ் பக்கத்தில் வச்சு தைச்சி வெளியே திருப்ப போகிறேன் ஐ ஊக்குக்கு. இதை வந்து மேல் பக்கத்தில் வச்சு தைச்சி உள்ளே திருப்ப போகிறேன் கொக்கிக்கு. ஓகேவா?
இந்த கொக்கி பட்டி தைக்கிற வீடியோ நான் ஆல்ரெடி நிறைய போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதனால இப்போ நான் ஸ்பீடாக விட்டுறேன். இதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், பார்த்து வேணால் கற்றுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி பேட்டர்ன் வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இதோட ஆன்லைன் கிளாஸஸும் அவைலபிள் இருக்குது. முந்நூறுரூபா ஃபீஸு கிளாஸுக்கு, பேட்டர்ன் ஒன்று நூறுரூபா. ஸ்டிச்சிங் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.